இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி பலன்கள்ல விருச்சக ராசி தான் நம்ம பார்க்க போறோம். மனம் வந்து தாவிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிலையா இருக்காது. அதுக்கு மூலிகையில வந்து அது ஒரு நிலைப்படுத்த முடியும். இந்த சிந்தனை பெற, அப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்த, தடைகள் இன்றி வளர, வம்பு சண்டை குணம் மாற, கோபம், அதே போல ஆலயத்துக்கு போய் கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது சுய நாம ஜபம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆலயத்துல வருகின்ற முப்பதாம் தேதி சண்டியாக பூர்த்தி இரண்டு வருட வருடாபிஷேகம் நடக்க இருக்கு. அதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன், கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் இது எல்லாமே நீங்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பேரு வேணும் எனக்கு, அதே மாதிரி திருமண தடை நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புஷ்பாஞ்சலி பூஜையில நீங்க உடனே கலந்துக்கோங்க. அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்க இருக்கு. அம்பாளுக்கு உங்களுடைய கரங்களாலேயே புஷ்பாஞ்சலி பூஜை நீங்க செய்யலாம். நல்ல வண்ண வாசனை மலர்கள் கொண்டு அம்பாளுக்கு நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது, மனமாற பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் உடனுக்குடன் நிறைவேறும். கேட்டதை கொடுக்கும் அந்த தாயாருக்கு நம்ம முப்பதாம் தேதி அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைத்த காரியம் நடக்கும். இதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்னூத்தி ஒரு ரூபாய் இதற்கான கட்டணம். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சிருஷ்டி ஒளியில நிறைய பரிகார பூஜை பொருட்கள் வந்து நம்ம அதை பத்தின தன்மைகளை தெரிஞ்சிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலாபலன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. தாம்பரத்துல இருந்து கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் சர்வீஸ் ரோட்ல மெயின் ரோடை பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாக்கி ஷோரூம் எஸ்பிஐ பேங்க்கு கீழே தான் SRISHTI OLI இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டும்ங்க, அதுக்கான முழுமையான தீர்வு SRISHTI OLIயில கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட முழு பக்தி சிரத்தையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். வாரத்துல செவ்வாய்க்கிழமை மட்டும் லீவு. காலையில பத்து மணிக்கு ஷாப் திறக்கிறோம், நைட்டு எட்டரை மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி பலன்கள்ல விருச்சக ராசி தான் நம்ம பார்க்க போறோம். எப்பயுமே ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த குரு வணக்கத்தை பண்ணிட்டு விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கு, எவ்வளவு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட கருணை பார்வை கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறையில ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரியோட கருணையில எல்லாரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்கும். நீங்களும் உங்க கஷ்டத்துக்கான தீர்வுக்கு இங்க முழுமையா நம்பி வாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்கார்பியோ அப்படின்னு சொல்லுவாங்க. தேள் கொட்டுற மாதிரி கொட்டக்கூடிய கடுமையான வார்த்தைகள் மூலியமா தன்னோட கோபத்தின் மூலியமா பிறரை வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணக்கூடியவங்க. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம், பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது, ஒரு கிறிஸ்டல் கிளியர் மைண்ட் இருக்காது, குழம்பி விட்ட ஒரு குட்டை போல மனநிலையில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, இது பண்ணால் கரெக்டா கரெக்ட் இல்லையா, ஸோ நம்மளோட மனைவி சைடில் வந்து ஆதாயம் கிடைக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்தா அந்த விஷயத்துல வந்து ஒரு டபுள் மைண்டடா பர்சனா மாற்றி விட்டுரும். ஸோ எப்படி வந்து அவங்க கடுமையான சொல்ல வந்து அவங்களோட ஆதிக்கத்தை காட்டினாங்களோ அந்த விஷயம் வந்து இப்போ புத்தி தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியது, பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஏன்னா பஞ்ச சனி அப்படின்னும் பொழுது பஞ்ச பூதங்களினாலும் பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து மிக மிக கவனமா இருக்கணும். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியில நிச்சயமா ப்ராடக்ட் இருக்குங்க. அது என்ன ப்ராடக்ட்னா தெளிந்த சிந்தனை பெற, மனதை ஒருநிலைப்படுத்த. இப்போ வீட்டில் நம்ம என்னதான் கண்ணை மூடி தியானம் பண்றோம் அப்படின்னு நம்ம கண்ணை மூடி உட்கார்ந்தாலும் நமக்கு மனசு குழப்பம் இருந்ததுன்னா, ஏன்னா மனசு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் குதிரைகள் பூட்டின ஒரு சேரட் வண்டின்னு சொல்வேன். மனம் வந்து தாவிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிலையா இருக்காது. அதுக்கு மூலிகையில வந்து அது ஒரு நிலைப்படுத்த முடியும். ஏன்னா நிலையற்ற சிந்தனை நம்ம வாழ்க்கையை வந்து கஷ்டத்தை கொடுத்துரும். அதுதான் விருச்சக ராசிக்கு வருது. குழப்பவாதியாகவும் மன தெளிவில்லாம தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால இந்த மாத்திரத்துக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா தெளிந்த சிந்தனை பெற, அப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்த, தடைகள் இன்றி வளர, வம்பு சண்டை குணம் மாற, கோபம் குறை, இந்த அஞ்சு ஆயில காம்பினேஷனா எடுத்து நீங்க வீட்டுல டிஃப்யூசர்ல பச்சை கற்பூரம் வச்சு போட்டாலும் சரி, இல்ல நல்ல எண்ணெயிலையோ இல்ல நூத்தி முப்பத்தி எட்டு மூலிகை காம்போல நீங்க கலந்து வீட்டுல விளக்கேத்தினாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே போல சனீஸ்வர பகவானோட காயத்ரியை வந்து இருபத்தி ஓரு தடவை, காயத்ரினா உடம்ப தெரியாது இருக்காது. எதனாலனா அவர் மைண்டை வந்து ஸ்டெடியா கொண்டு வரணும்னா இதை நீங்க பண்ணி தான் ஆகணும். அதே போல பர்பிள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கத்திரிப்பூ கலர்னு சொல்லுவாங்க. அந்த கத்திரிப்பூ கலர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையான வஸ்திரம் முடிஞ்ச அளவுக்கு தரிக்க பாருங்க. ஸோ தரிக்கனா போட பாருங்க. இந்த மாதிரி போட்டு இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு எப்பயுமே ஒரே இதுதான் சனீஸ்வர பகவானுக்கு இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு உணவளிக்கிறது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடை வாங்கி தர்றது, அதாவது வஸ்திரம் வாங்கி தர்றது, செருப்பு வாங்கி தர்றது, கொடை வாங்கி தர்றது, நல்ல எண்ணெயோட கடாயை வந்து தானமா கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் மாற்றத்தை கொடுக்கும். அதே போல சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா செலனைட் அப்படின்னு ஒரு பிராஸ்லைட் இருக்கு. இந்த செலனைட் பிராஸ்லைட் என்னன்னா கிளென்சிங் ஸ்டோன், அதாவது நம்மளோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணும், அதே நேரம் ஆப்போசிட் பர்சனோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணும். நம்மளோட கைகள்லயோ இல்லை நம்மளோட உடம்புலயோ இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆர்னமெண்ட்ஸ் இருந்தால் அந்த ஆர்னமெண்ட்ஸை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். கந்திஷ்டி, செய்வினை, தீவினைகள் அண்டாம பார்த்துக்கும். இந்த நேரத்துல நீங்க அந்த செலனைட் பிராஸ்லைட்டாவோ இல்லைன்னா அந்த செலனைட் பிளேட்ல வீட்டுல விளக்கேற்றும் பொழுது உங்க மைண்டை நல்ல தெளிவான இதுவுக்கு கொண்டு வரும். அதே போல ஆலயத்துக்கு போய் கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது சுய நாம ஜபம் பண்ணுங்க. சுய நாம ஜபம் என்னன்னா உங்களோட பெயரை நீங்களே போட்டுறது. ஓம் உங்களோட பெயர் போற்றி, இதை வந்து நீங்க சொல்லுங்க. இந்த செலனைட் நீங்க பிராஸ்லெட்டா இங்க வாங்குறீங்க சிருஷ்டி ஒளியில, இல்ல செலனைட் மாலையா நீங்க சிருஷ்டி ஒளியில வாங்குறீங்கன்னா அந்த மாலையிலயும் அந்த பிராஸ்லெட்லயும் உங்களோட பெயரை சொல்லி நீங்க அந்த மந்திர உருக்களை கொடுத்து கழுத்துலயோ கையிலயோ போடுங்க. இதனால என்ன ஆகும்னா உங்க மைண்டை வந்து கிறிஸ்டல் கிளியரா வச்சிருக்கோம். ஏன்னா அழகு, அறிவு, மதி, சந்திரன். இந்த சந்திரனை கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் சனி பகவான். ஸோ ஆனா அறுபது சதவீதம் நன்மையை பயிர்க்கக்கூடிய ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. ஸோ முருகனோட ஆசி பெற்ற விருச்சக ராசிக்காரங்களுக்கு முருகன் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வல்லவர். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அகத்திய மாமுனின்ற அவதாரத்துல எல்லாருக்குமே கற்று தராரு. ஸோ அதே போல விருச்சக ராசிக்காரங்க ஸோ இந்த குழப்பத்திலேயே என்ன பண்ணுவாங்கன்னா தவறான முடிவுகளை, இப்போ எதுல இன்வெஸ்ட் பண்ணுமோ அதுல இன்வெஸ்ட் பண்ணாம எந்த இடம் வாங்கக்கூடாதோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணி அந்த இடத்த வாங்கிடுவாங்க. இதனால வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சில சில சலசலப்புகள், சண்டலங்கள், வேதனைகள் இதுதான் மிஞ்சமாகும். ஸோ வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒருத்தன் வேலை பார்க்கலன்னும் பொழுது நம்மளோட வேலையை அவன் செய்யலன்னு அவன் மேல எரிஞ்சு விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ சிருஷ்டி ஒளியில இந்த பொருட்களை நீங்க வாங்கி பண்ணும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் மாற்றி உங்களோட வாழ்க்கையில ஒரு கிறிஸ்டல் கிளியர் மைண்டோட ஒரு ஒரு தெளிந்த சிந்தனையோட எப்படி போனா நம்ம வாழ்க்கை கரெக்டா இருக்கும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பொருட்களை பயன்படுத்துறது மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ராஜ வசிய செட்டுன்னு ஒண்ணு இருக்குங்க. ஸோ அஞ்சனம், காரியத்தை சித்தி பண்ற எந்திரம், அதுக்கப்புறம் வந்து வாசனை திரவியம். இதை நீங்க ட்ரெஸ்ல மேல் பூச்சா பூசிட்டு போயிட்டு பாக்கெட்ல எந்திரம் வச்சுட்டு அஞ்சனம் வச்சுட்டு போனீங்கன்னா போற காரியங்கள் உங்களுக்கு முடியும். ஸோ குழப்பமா இருந்தா கூட அதுல ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும். ஸோ முடிவு எடுக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா இறைவன் கையில விடுங்க. எந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தி நிதானமா யோசிச்சு பண்ணுங்க. எடுத்த உடனே டப்பு டப்புன்னு பண்ணாம அதை தீர ஆராயுங்க. ஸோ இதை வாங்கலாமா, வாங்கக்கூடாதா, இதை செய்யலாமா, செய்யக்கூடாதா, இது ஒரு விஷயத்த பேசுறதுக்கு பல தடவை யோசிச்சு பேசுங்க. இதனால என்ன ஆகும்னா உங்களோட பெயர் கெட்டு போகக்கூடிய காலகட்டம் இது. எதனாலனா அந்த ஆளு சொன்ன மாதிரிலாம் செய்ய மாட்டாருங்க, ஒரு பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணா இருக்குங்க. அந்த மாதிரி அவப்பெயரையும் அந்த மாதிரி உங்களை வந்து பாத்தீங்கன்னா கெட்ட விஷயங்களை வந்து இது வந்து மாத்தி விட்டுரும். ஸோ இதை மாத்துறதுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில ப்ராடக்ட் இருக்கு. ஸோ அம்பாள் இருக்கா, நீங்க நம்பி வந்து இந்த விஷயங்களை பண்ணுங்க. இல்லைன்னா சுயமா பண்ணணும்னா சுய நாம ஜபத்தை பண்ணுங்க. கண்ணை மூடி ஒரு இடத்துல இறைவனை நினைச்சு உட்காருங்க. நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி பலன் உங்க வாழ்க்கையில அறுபது சதவீதம் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். ஸோ இதே போல வருங்காலங்களில் அடுத்த ராசிக்கான பல சனி பயிற்சி பலனை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியா அமையட்டும். அந்த பரிகாரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை நேர்ல சந்திக்கணும், இல்ல ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. சென்னை மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய புவனேஸ்வரி கஷேத்திரத்துல ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற இரண்டு வருட பூர்த்தி, அதாவது இரண்டு வருட சண்டியாக பூர்த்தி, அதே மாதிரி புஷ்பாஞ்சலி பூஜையில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், கஷ்டம், துயரம் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.